உங்களோட இந்த அன்புக்காக எவ்வளவு பெரிய உயரத்தையும் பெரிய வருமானத்தையும் பெரிய வசதியையும் தூக்கி எறிஞ்சிட்டு வரலாங்க நான் என்னுடைய உச்சத்தை விட்டுவிட்டு நான் அவ்வளவு வருமானத்தை விட்டுவிட்டு வீட்டு நீ நின்ன வாட்ச்மேன் கூட நிக்கலையடா ஏண்டா இந்த மாதிரி போய் களைற சேவை செய்ய வந்தா சேவை செய்ய வரவில்லை படைக்கலத்தோட யாரும் எதுக்கு எதுக்கு வர என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்திலடா இந்த நிலத்திலடே உனக்கு சொல்றேன் ஐயா எம்ஜிஆர் நடிகர் நினைக்காத ஒன்றரை மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்ல ஐயா விஜயகாந்த பாத்துக்க மனசுல இருந்து பேசுவாப்ல மக்களின் மொழியிலே பேசுவாரு ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீட்ரா என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீட்ரா எழுதுற மாணவன் படிச்சு எழுதுற மாணவன் எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்க முடிவு எடுக்கணும் என்ன பண்ணிக்கிறது என்ன பண்ணிக்கிறது இப்ப பாத்தீங்கன்னா இருங்க இருங்க வாரு இவங்கெல்லாம் மலையில பேச முடியாது காகிதம் நினைஞ்சிரும் எந்த ஊர் எந்த ஊர் பேர் ஒரு ஊரில் வந்து ஆ கோயமுத்தூர் கோயமுத்தூர்ல நல்ல இட்லி மீன் குழம்பு அருமையாக இருக்கும் இங்கே சுக்கா நல்லா பக்காவாக இருக்கும் டேய் இதெல்லாம் ஒரு தலையம் பேசுறதாடா என்னது இது திருச்சி என்றால் மலைக்கோட்டை மலைக்கொட்டை வைத்தியகாரம் வைத்தியகாரம்